உடனே கிடைக்கும். கயல்விழி 9 வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க, வேலை கிடைக்கும். நிர்மலா, உங்கள் பையனுக்கு கல்யாணம் வர்றதுக்கு முருகருக்கு 12 செவ்வாய்க்கிழமை உங்கள் பையன் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 3 நெய் விளக்கு போடுங்க, ஒரு முளை செவ்வரளி சாத்துங்க, முருகரை 12 சுற்று சுற்றி வாங்க. ஜாதகத்தை அவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க, நடந்துடும். ஐயோ ராஜசேகரன், வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சு லாக்கரில் வச்சு பணம் எடுத்தீங்கன்னா பணம் எங்கே இருந்தாவது வந்துக்கிட்டே இருக்கும். பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் ராஜசேகரன் வச்சிருக்கிறது தவறு. வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சு பணம் வச்சு எடுத்தீங்கன்னா பணம் பெருகும். ஒரு மாதம் போகட்டும், ஒரு மாதம் போக விட்டு செய்யுங்க. இப்போ தீட்டு வீடு செய்யக்கூடாது. கண்ணு சனியந்தான் பாடா. 48 நாள் கழியணும். அமுதா ஆனந்தா ஆனந்தா 48 நாள் கழியணும்.
கேட்டை நட்சத்திரம் நல்ல புத்திசாலி, நல்லா படிக்கும். விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் போய் அர்ச்சனை வைங்க, நல்லா படிக்கும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயில் போனீங்கன்னா நல்லா படிக்கும் இந்த பொண்ணு. 7 1 8 14 24 8 2 30 33 6. கிருஷ்ணன் இப்போ கும்பராசிக்கு குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போய் வெள்ளிக்கிழமை தோறும் 3 நெய் விளக்கு போட்டு வணங்குனீங்கன்னா கஷ்டமெல்லாம் தீரும். கஷ்டம் தீர்றதுக்கு இன்னொரு பரிகாரம், சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் 8 எள் தீபம் போடுங்க. 8 எள் தீபம் வீட்டில் இருந்தே எள்ளை பொட்டலம் கட்டி எண்ணெய் பாட்டிலும் ஒன்று வச்சுக்கிட்டு கோயிலில் விளக்காக இருக்கும் நிறைய, அதில் 8 விளக்கு எடுத்து 8 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க, கஷ்டமெல்லாம் தீரும். சரி, டாட்டா, பாய் பாய், ஓகே.